மூன்று தலைமுறைகளை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல். இதுதான் திராவிட மாடல். அந்த அளவுக்கு இவங்க மதுவை விற்கிறது இல்லை, மதுவை திணிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த பார் நடத்துறாங்களே, யார் நடத்துறா? எதுக்கு ஏன் பார் நடத்துறீங்க? அரசு வேலையா பார் நடத்துறது? அதுல யாரு வேற நடத்த? திமுக காரன் நடத்துறாங்க பார். காசு வருமானம். இன்னொன்னு, இப்ப மது ஆலைகள் இருக்கு. மது ஆலைகள் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், இப்ப இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவங்க நடத்துற மது ஆலைகள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு உடைய டாஸ்மாக்கு நாற்பது விழுக்காடு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? திமுக எம்பி டாஸ்மாக்கு நாற்பது பர்சன்ட் சாராயத்தை சப்ளை பண்றாங்க. இப்ப இதோட என்ன ஒரு மோசடி இருக்கு போகுது? நாற்பத்தைந்து ஆண்டு காலம் மதுவை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு மாநாடு, ஆர்ப்பாட்டம், போராட்டம், நீதி போராட்டம், உச்ச நீதிமன்றம் போய் நாங்க தேசிய நெடுஞ்சாலைகளோட மதுக்கடையில மூடணும். எவ்வளோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மகளிர் மாநாடு, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு எல்லாம் எதுக்கு இதை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இப்பயாவது திருமாவளவன் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு, இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இது இது மிக மோசமான ஒரு பிரச்சனை என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அது எனக்கு மகிழ்ச்சி. அதனால நிச்சயமா இந்த மது என்பது கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் பார்க்காம அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும், அழிக்கணும், வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்றணும்.
அதுல பங்கேற்பீங்களா சார்? அழைப்பு விடுத்தா பங்கேற்பீங்களா?
பார்க்கட்டும், முதல்ல அழைக்கட்டும்.